ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே Amu Wariயின் வணக்கங்கள். நம்ம இந்த பிரதியில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது புரட்டாசி மாதத்து கடைசி சனிக்கிழமை தான் நம்ம கொண்டாடினாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் தழிகை போட்டு பூஜை செய்தேன். அதை ஒரு வீடியோ செய்யலான்னு ரொம்ப ஆசையாச்சு. செய்து உங்களுக்கு அதை பற்றி சொல்லிட்டு இருக்கேங்க. இந்த நாலாவது வாரம் சிலர் வந்துட்டு மாவிளக்கு வச்சு பூஜை செய்வாங்க. அப்படி கூட செய்யலாம். இல்லைன்னா நம்ம வம்சாவளி நம்ம எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி செய்கிறோம் செய்யலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து தளிகை போட்டு அவருக்கு நாம போட்டு அவரோட நாமத்தை வச்சு நான் பூஜை பண்ணியிருக்கேங்க. அவரோட நாமத்தை வந்துட்டு நான் தயிர் சாதமும் மாதுளை பழம் கொண்டு செய்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாதுளை பழம் வைக்கணும்னு சொன்னாங்க யாரோ. மாதுளை பழம் வைக்கணுமா இந்த கடைசி வாரம் செய்கிறவங்க மாதுளை. ஆக்சுவலி எனக்கு இதை ஒரு மாமி சொன்னாங்க, அது ஞாபகத்துக்கு வந்ததுங்க. அதுதான் உங்களுக்கு பற்றி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு நம்ம இன்னைக்கு கடைசி வாரம் எல்லாம் யாரெல்லாம் செய்கிறாங்களோ என்னென்ன வைக்கிறாலோ தளிகை எல்லாமே வைக்கலாம், அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வைக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பப்பாளி பழம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பப்பாளி வைக்கணுங்களா. அதே போல் வந்துட்டு திராட்சை பழம் நம்ம வீட்டில் எந்த கலர் இருந்தால் திரா உலர்ந்த திராட்சை இருந்தால் கூட வைக்கலாம். அதே போல் மாதுளை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது மூணு பழம் கண்டிப்பாக வச்சு கடைசி வாரம் செய்கிறவங்க செய்யணும். அதே போல் வந்துட்டு பொங்கலுங்க, இனிப்பு பொங்கல் வந்து சக்கரை பொங்கல் செய்யலாம், இல்லை வெல்லம் பொங்கல் செய்யலாம். பொங்கல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. நம்ம பொங்கல் வச்சு புளி, சில பேர் புளியோதரை வைப்பாங்க, சில பேர் தேங்காய் சாதம் வைக்குவாங்க, சில பேர் மாங்காய் சாதம் வைக்குவாங்க, சில பேர் வந்துட்டு வெஜிடபிள் பலோ மாதிரி செய்து கூட வச்சு பூஜை செய்வாங்க. ஒருத்தருடைய வழிமுறை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பட் நம்ம வீட்டில் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக கீரை குழம்பு செய்தங்க. கீரை குழம்பு சாதம் செய்திருக்கேன். மூணு வகையான காய்பொரியல் செய்திருக்கேன். பொங்கல் செய்து வெங்கடாச்சலபதி தளிக்க வச்சுருக்கேங்க. அதே போல் இன்றைக்கி வந்து யாரெல்லாம் வேண்டிக்கிறாங்களோ என்ன வேண்டிக்கிறாங்க கண்டிப்பாக நிறைவேறுங்க. இன்றைக்கி வந்து யாரெல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ பண்ணுங்க. பண்ண முடியாதவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கூட ரொம்ப ரொம்ப சிறந்தது. நிறைய பேர் வந்துட்டு திருப்பதி போவாங்க, சில பேர் சின்ன திருப்பதின்னு சொல்லுவாங்க, அங்கே போவாங்க. அதுக்கு அடுத்ததாக பெரிய திருப்பதி ஹைதராபாத்தில் இருக்கு இல்லைங்களா, அங்கே கூட ஆந்திர பிரதேஷில் இருக்குது, அங்கே கூட போவாங்க. எங்கே போனாலுமே ஐயனருள் ஒன்று தான். இல்லை நம்ம எங்கேயுமே போக முடியல, பூஜை செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு நூற்றி எட்டு தடவை நம்ம வெங்கடாஜலபதியை போற்றின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக அவர் நம்ம எல்லா ஆசையும் நிறைவேற்றி வைக்குவாருங்க. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு நம்ம பூஜை செய்யும் பொழுது காசு வச்சு தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடைசி வாரம் மகாலட்சுமி சமேதமாக ஒரு நம்ம வீட்டுக்கு வரணும்னு மனதார வேண்டிக்கணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு ஒரு குலதெய்வமாக இருக்கா, நம்மளுக்கு கூட ஒரு குலதெய்வம் தாங்க. குலதெய்வம் மனசு வச்சாதான் எல்லாமே நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் சரிங்க, முதல் முதல்ல நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்க. நம்ம குலதெய்வத்தை எப்பவும் நம்ம ஆராதிக்கணும், நம்ம நினச்சிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதை செய்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
நம்ம குடும்பம் விருத்தியாகும், குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும், கௌரவம் இருக்கும், நிம்மதி இருக்கும். அதே போல் நம்ம குழந்தைங்களாம் சகல சம்பத்துக்கு அதிபதியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அதற்காகத்தான் இந்த மாதிரி நம்ம பூஜைங்கெல்லாம் சேர்த்துன்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. நான் எல்லா பூஜையிலையும் எங்கள் பாட்டியை ரொம்ப நினச்சிப்பேன். ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் உங்களுக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பேன், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒவ்வொரு பூஜைக்கும் ஒரு ஒரு வழிமுறை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நான் அதையும் ஃபாலோ பண்ணுவேன். அதே நான் இந்த போடுற எல்லா வீடியோலையுமே கண்டிப்பாக எங்கள் பாட்டியை பற்றி சொல்லுவேங்க. அவங்க ரொம்ப நேம நிஷ்டையாக ஒவ்வொரு பூஜையும் செய்வாங்க. ஸோ அதோட பலன்கள் என்னன்னு கற்றுடுவாங்க. அதை நம்மளாம் கற்று நம்ம செய்தோன்னா நம்ம குழந்தைங்களும் அதே கற்றுப்பாங்க, அவங்க ஃப்யூச்சரில் அதையே செய்வாங்க. அதுக்காக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன செய்தீங்களோ எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்துட்டு மிக்சர் வச்சுருக்கேன், வெண்டைக்காய் பொரியல், பீட்ரூட் பொரியல் வச்சுருக்கேன், கடலக்காய் வேக வச்சுருக்கேன், அப்புறம் வந்துட்டு அவல் கொஞ்சம் பொரிச்சு வச்சேன், பொங்கல் செய்திருக்கேன். அதே போல் அவருக்கு நாமத்தை வந்துட்டு தயிர் சாதம் கொண்டு மாதுளை கொண்டு வச்சுருக்கேன், தேங்காய் பழம் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். அப்புறம் துளசி தீர்த்தம் வச்சுருக்கேங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்ல மறந்துட்டேன். துளசி தீர்த்தம் வச்சுருக்கேன் வெங்கடாச்சலபதி பக்கத்துலேயே. நம்ம என்ன வைக்கிறோமோ இல்லையோ அட்லீஸ்ட் நம்ம மட்டும் துளசி தீர்த்தம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. பூஜை பண்ண முடியாதவங்கன்ட்டு இன்றைக்கி ஒரு தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் போல் துளசி சேர்த்துக்கணும். ஒரு சொட்டு பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. ஒரு சிட்டிக்கையோட மஞ்சளும் போட்டுட்டு நம்ம நைவேத்தியமாக வைக்கணும். பூஜை பண்ணிவிட்டு அதை தீர்த்த மாதிரி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் யாருக்காவது உடம்பு முடியாதவங்களுக்கு கூட கொடுத்தா கூட குணமாகவும் சொல்லுவாங்க. தீர்த்தம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அதே போல் இன்றைக்கி நம்ம தீர்த்தம் செய்யலாம், பானக்கமும் செய்யலாம், மாவிளக்கம் போடலாம். அதே போல் இனிப்பு பொங்கல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பூஜைக்கு தேவையான பொருட்கள்ங்க. சில பேர் வந்துட்டு வெத்தலையில் கல்கண்டு வைக்குவாங்க, அது கூட வைக்கலாங்க, அது கூட சிறந்தது தான். நம்மளுக்கு எது முடியுமோ அது செய்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பார்த்த அனைவருக்குமே வெங்கடாஜலபதியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். உங்களுக்குமே சுவாமி எல்லா அனுகிரகமும் ஆயுசும் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லோருக்குமே வெங்கடாஜலபதி அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.